Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். பழைய கவரிங் நகைகள் கருத்து போச்சா? வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பொருள் போதுங்க, பளிச்சுன்னு மாற்றிடலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மெட்டல் வளையல் வந்து நம்ம கைக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். மெட்டல் வளையல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாள் ஆக ஆக ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போயிடும். இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். இந்த வளையல் ஷேப்புக்கு உள்ள டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி பின்பக்கமாக திருப்பிட்டு வளையலை வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுக்குறப்போ அந்த வளையல் வந்து எவ்வளோ வளைஞ்சு நெளிஞ்சு போய் இருந்தாலுமே நல்லா வந்து சரியாயிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு வளையலுக்கு வந்து சரி பண்ணிட்டேன். இதே மாதிரி இன்னொரு வளையலையும் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நான் இது வந்து லைட்டாக வளைஞ்சிருக்கக்கூடிய வளையல் தான். உங்ககிட்ட வந்து அதிகமாக வளைஞ்சு போய் இருக்குது வளையல் அப்படின்னா அதை தூக்கி தூர போடாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வளையலில் இருக்கக்கூடிய வளைவு நெளிவுகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம இந்த டம்ளரே வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டம்ளருக்குள்ளே வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த வளைவுகள் எல்லாமே வந்து சரியாயிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கையில் போட்டுக்கலாம். இந்த டிப்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நான்வெஜ் எல்லாம் வந்து சமைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா கையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து அடிச்சிட்டே இருக்கும். நான்வெஜ் ஸ்மெல் வந்து அடிச்சிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா மீனெல்லாம் வந்து சமைச்சோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே இருக்கும் கையில். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா அந்த லெமனோட தோல். இந்த தோல் எடுத்துகிட்டு கையில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவிட்டோம் அப்படின்னா போதும். இந்த லெமனோட தோல், அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த வாடையே போதும், நம்மளோட கையில் உள்ள கெட்ட வாடைகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துரும். இதே மாதிரி நம்ம வந்து நான்வெஜ் வந்து எப்போல்லாம் சமைக்கிறோமோ அப்போல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி லெமன் தோலை லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு கழுவி எடுத்தோன்னாவே போதும். இப்போ நான் வந்து ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கழுவி கழுவிடுறேன். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கழுவுனாலே போதும். இதுக்காக நம்ம சோப்பு லிக்யூட்லாம் போட்டு தேய்ச்சி கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கழுவணும் அப்படின்னாவே நம்ம கைகளில் கெட்ட வாடைங்கிறது இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து ட்ராவல் டைமில் இந்த மாதிரி கர்ச்சிஃப்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? கர்ச்சிஃப்லாம் நம்ம கையில் வச்சுருக்கப்போ சில நேரங்களில் எங்கேயாவது மறந்து வச்சுடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பஸ்ஸெல்லாம் ஏறுறோம், அந்த மாதிரி டைமில் கையிலேருந்து மிஸ் ஆகுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வந்து கர்ச்சிஃபை மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதில் ஒரு சேஃப்டி பின் வந்து இந்த ஓரத்தில் வந்து குத்திக்கோங்க. இந்த மாதிரி சேஃப்டி பின் மாட்டிட்டு நம்மளோட கையில் வளையல் போட்டிருப்போம் இல்லையா, அந்த வளையலில் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ நம்மளோட கர்ச்சீஃப் வந்து நம்ம கையை விட்டு மிஸ் ஆகவே செய்யாது. நமக்கும் இது வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். கர்ச்சீஃப் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அப்பளம்லாம் வந்து பொரிச்சு எடுப்போம். அப்பளம் பொரிக்கிறப்போ அந்த அப்பளம் பொரிக்கிற எண்ணெய் வந்து பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அப்பளத்து மேலே வந்து ஒரு மாதிரி பொடி மாதிரி வந்து தடவிருப்பாங்க இல்லையா, அந்த பொடி மூலமாக தான் வந்து அப்பளம் பொரிக்கிறப்போ அந்த எண்ணெய் வந்து கலர் சேஞ்ச் ஆகுறது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அப்பளத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு துணி வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி துடைக்கணும், ரொம்ப போட்டு ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் தொடச்சிட்டிங்க அப்படின்னாவே இது மேலே இருக்கக்கூடிய அந்த மாவு மாதிரி உள்ளதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பொரிச்சு எடுக்கிறப்போ உங்களுக்கு அந்த எண்ணெயோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் அப்பளத்துக்கு வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இல்லாட்டி நீங்கள் அப்பளம் பொரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சிங்க அப்படின்னா எண்ணெயோட கலரும் மாறாது. அது மட்டும் இல்லாமல் எண்ணெய்க்கு அடியில் வந்து கசடு மாதிரியும் தங்காது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் பாருங்கள் அதில் எவ்வளோ மாவு மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாவெல்லாம் நம்ம எடுத்துட்டதுனால இதுக்கப்புறம் நம்ம பொரித்தோம் அப்படின்னா அதில் கசடு எதுவுமே தங்காது. இந்த டிப்பை அப்பளம் பொரிக்கிறப்போ ட்ரை பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த முக்கியமான டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கவரிங் நகைகள் வந்து கருத்து போச்சு அப்படின்னா நம்ம வந்து பாலிஷ் பண்ணுறதுக்காக வெளியில் கொடுப்போம். இல்லை ரொம்பவே கருத்து போச்சு அப்படின்னா அதை வந்து தூக்கி போட்டுட்டு வேறு புதுசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிடுவோம். இனிமேல் வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கவரிங் நகைகள் வந்து எவ்வளோ தான் கருத்து போயிருந்தாலும் அதை ஈஸியாக வீட்டிலேயே பாலிஷ் பண்ணலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நான் வந்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். புளி வந்து சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கையாலே வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம இன்னொரு பொருள் வந்து சேர்த்துக்கலாம். என்னென்னு பார்த்தோன்னா கல்லுப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். இது ரெண்டையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி கையை வச்சே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய கவரிங் நகைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். செயினாக இருந்தாலும் சரி, இல்லை வளையல், கம்மல், மோதிரம், அந்த மாதிரி எவ்வளோ கவரிங் நகைகள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுருங்க. இப்போ நான் பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வைக்கிறப்போவே நல்லா வந்து அழுக்குகள் வந்து போயிருக்கும். இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து க தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ப்ரஷ் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி இந்த புளி இருக்குது பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே ஊற வச்ச புளியை வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்திங்கனாவே போதும், சூப்பராக வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் வளையல் வந்து தேய்ச்சி காட்டுறேன். இதே மாதிரி நம்ம எவ்வளோ நகைகள் இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பு புளி ரெண்டுமே வந்து கலந்து இதில் வந்துட்டு இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து நீக்கியிருக்கோம். இப்போ லைட்டாக வந்து நம்ம புளி வச்சு தேய்க்கிறப்போவே மீதி அழுக்குகள் எல்லாமே வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டேன். இது செயினில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அழுக்கு வந்து அதிகமாக இருந்துச்சு, கலரும் வந்து ஃபுல்லாக மாறி இருந்துச்சு. இப்போ அந்த செயின் வந்து நம்ம ஊற வச்சப்போவே நல்லா அழுக்கு போயிருக்குது. இதுக்கப்புறம் இந்த புளியை வச்சும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு இந்த கலரை வந்து பழைய கலருக்கு எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தேய்ச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தான் வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். லைட்டாக நீங்கள் புளி வச்சு தேய்ச்சிங்கனாலும் போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. தேய்ச்சிட்டு இதை வந்து ஒரு இன்னொரு தண்ணியில் வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து தேய்ச்சி முடிச்சுட்டு இந்த தண்ணியிலே வந்து ஒரு டைம் கழுவிட்டேன். இதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி நல்ல தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா என்ன ப்ராசஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ நார்மலாக வந்து நம்ம அந்த தண்ணியில் கழுவுனப்போவே நல்லா வந்து பளிச்சுன்னு மாறிடுச்சு. இப்போது செயின் தான் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. இந்த செயினை எப்படி புதுசு போல் மாற்றலாம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு அதே பாத்திரத்தில் நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். நமக்கு அந்த செயின் மட்டும்தான் வந்து நம்ம பாலிஷ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால செயினுக்கு மட்டும் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மஞ்சள் தூளை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் வந்து தண்ணியாக வேண்டாம், லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த செயினை வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த செயினை வந்து உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இந்த மஞ்சள் வந்து செயினில் எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். மஞ்சள் வந்து இந்த செயினோட எல்லா பகுதிகளையும் பட்டு நல்லா வந்து செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். நான் வந்து ரொம்ப கட்டியாக வந்து ரெடி பண்ணிட்டேன். அதனால் லாஸ்ட்டாக ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஊற வச்சுக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் நான் வந்து ஊற வச்சேன். பாருங்கள், நல்லா வந்து மஞ்சள் வந்து இதோட செட் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா கூட போதும், நல்லாவே செட் ஆகிடும். இப்போ இதை வந்து இன்னொரு தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்களோட கவரிங் நகைகள் எவ்வளோ கருத்து போய் இருந்தாலும் பளிச்சுன்னு மாறிடும். இப்போ நான் வந்து தண்ணியில் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கழுவுறப்போவே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் வந்து தெரியும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பாருங்கள், நல்லாவே பளிச்சுன்னு மாறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கருத்து போன கவரிங் நகைகளை வெளியில் பாலிஷ் போட கொடுக்காம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகாக வந்து பாலிஷ் போட்டுடலாம். இதனால் நமக்கு பணமும் கூட சேவ் ஆகும். இந்த மாதிரி வந்து கவரிங் நகைகளை அழகாக வந்து பாலிஷ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து வித்தியாசம் தெரியுது. இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கவரிங் நகைகளை பாலிஷ் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒயிட் கிளாத் மேலே விரித்து காட்டுற பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் நல்லா வித்தியாசம் வந்து தெரியும். இப்போ இதை வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வளையலுமே பாருங்கள், நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது. இதை வந்து காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் வந்து எப்போவும் ஒரு பாக்ஸில் போட்டு வைப்பீங்க இல்லையா, அந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ அப்போது வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பாக்ஸில் போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். பாக்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி கவரிங் நகைகளை போட்டு வச்சதுக்கப்புறம் இது மேலே நம்மளோட முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் வந்து கொஞ்சமாக எடுத்து தூவி விட்டுக்கோங்க. இந்த பவுடர் வந்து போட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எப்போ எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ இந்த பவுடரை வந்து தொடச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கவரிங் நகைகளை நம்ம மெயின்டைன் பண்ணி வைக்கிறப்போ இதோட லைஃபும் நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம வந்து அடிக்கடி புதுசு மாற்றணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம வந்து ஏதாவது ஊற்றி ஊற்றிட்டு கீழே வைக்கிறப்போ நமக்கு ஒரு ஸ்டாண்ட் வந்து தேவைப்படும். ஸ்டாண்ட் இருந்துச்சு அப்படின்னா தான் இது வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கும்.
சில நேரங்களில் நம்ம வீட்டில் வந்து ஸ்டாண்ட் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி செல்லோ டேப் இருக்குது பார்த்திங்களா, இந்த செல்லோ டேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இதை நம்ம வந்து எந்த பாத்திரத்துக்குனாலும் ஸ்டாண்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கும். இந்த மாதிரி வந்து செல்லோ டேப்பை ஸ்டாண்ட் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.